அரசியலில் தீவிரமாக கால் பதித்த விஜய் இப்போ தன்னோட கடைசி படமான ஜனநாயகன் படத்துலையும் நடிச்சு முடிச்சிருக்காரு. எச் வினோத் இயக்கத்தில் உருவான இந்த படம் அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படம் விஜயோட கடைசி படங்கிறதால இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகப்பட்ட எதிர்பார்ப்பும் நிலவி இருக்கு. இது ஒரு புறம் ரசிகர்களுக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்தாலும் மறுபுறம் இதுதான் விஜயோட கடைசி படங்கிற வருத்தமும் ரசிகர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ரீசெண்டாக இந்த படத்தில் இடம்பெற்ற தளபதி கச்சேரி பாடல் வெளியாகி இணையத்தை அதிர வச்சது. பலரும் இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணி சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட ஆடியோ லான்ச் மலேசியாவில் நடத்த படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான வேலையிலையும் மும்முரமா இறங்கியிருக்காங்க. இதுவரை தமிழ் சினிமாவில் நடக்காத ஒரு பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சா ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த விழாவில் முன்னணி இயக்குநர்கள், நடிகர், நடிகைகள், திரைப்பிரபலங்களும் கலந்துக்க இருக்காங்களாம். மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் தான் இந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம். இப்போ இந்த ஆடியோ லான்ச் பத்தி இசையமைப்பாளர் அனிருத்தும் ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, ஜனநாயகன் படத்தோட பாடல்கள் ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. அது எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுத்திருக்கு. இந்த மகிழ்ச்சியான விஷயத்தோடு சேர்த்து இன்னொரு கஷ்டமான விஷயமும் இருக்கு. அதாவது விஜய் சாருக்கு இது கடைசி படம். இந்த படத்துக்கு அப்புறம் அவர் நடிக்க மாட்டேன்னு சொன்னது ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கடைசி படங்கிறதால இந்த படத்தோட ஆடியோ லான்ச் தெரியா இருக்கும். முக்கியமா இது ரசிகர்களுக்கு ஒரு புதுவித அனுபவமா இருக்கும். ஜனநாயகன் கடைசி ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதால எங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு.